உங்களுடைய எண்ணங்கள் என்பதும் நாங்களும் நீங்களும் இந்த தேசத்தின் பிடிக்கப்படாத பங்காளர்களாக இருக்க வேண்டும் என்றால் எங்களுடைய உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும் எங்களுக்கான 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 தேசம் வாழ்வு இருப்பு உங்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற பொழுது தமிழர்கள் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கப்படுகிற பொழுது நாங்களும் நீங்களும் இந்த தேசத்தை கட்டி வளர்க்கின்ற பெருமனிதர்களாக மாறுவோம் நான் நினைக்கிறேன் இப்பொழுது அண்மை காலங்களிலே கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே சிங்கள சகோதரர்களிடம் சிங்கள இளைஞர்களிடம் சிங்கள சகோதரிகளிடம் பல மாற்றங்கள் வந்திருக்கின்றன நான் பல முகநூல்களை பார்க்கிறேன் அவர்களுடைய எழுத்துக்களை பார்க்கிறேன் இப்பொழுது கூட நான் காலை இந்த பாராளுமன்ற அமர்விலே அமர்வுகளிலே பார்த்தேன் இனவாதம் வேண்டாம் இனவாதம் பேசுகிறான் நடவடிக்கை எடுப்போம் டாக்டர் நலிந்த ஜெயதீஸ் அவர்கள் சொன்னதை பார்த்தேன் கௌரவ உறுப்பினர்கள் சொன்னதை பார்த்தேன் வரவேற்கிறேன் இதை நான் நினைக்கிறேன் நீங்கள் கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகளுக்கு முதல் செய்திருந்தால் இந்த நாட்டிலே இனவாதம் இல்லாமல் போயிருந்தால் அம்பத்தி ஆறாம் ஆண்டிலே அல்ல கெந்தலாயில் கல ஆண்டுகளுக்கு முதல் செய்திருந்தால் இந்த நாட்டிலே இனவாதம் இல்லாமல் போயிருந்தால் அபத்தியாறாம் ஆண்டிலே அல்ல கெந்தலாயில் தமிழர்கள் வெட்டி படுகொலை செய்யப்படாமல் இருந்திருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் கொழும்பிலும் அலேகத்திலும் தமிழர்கள் படுகொலை செய்யப்படாமல் இருந்திருந்தால் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே வரைக்கும் தமிழர்கள் படுகொலை செய்யப்படாமல் இருந்திருந்தால் நான் நினைக்கிறேன் இந்த நாட்டில் இனவாதம் இருந்திருக்காள் அந்த சம உரிமை கட்டி வளர்க்கப்பட்டிருந்தால் இனவாதம் இருந்திருக்காது அந்த சொல்லை நிலைமை இருக்கக்கூடாது என்பதை நாங்களும் வரவேற்கிறோம் அதற்காக நாங்கள் உங்களோடு இருப்பதற்கு தயாராக இருக்கிறோம் உங்களோட சேர்ந்து பயணிக்க தயாராக இருக்கிறோம் ஆனால் அந்த சொல் என்பது ஒருவரை ஒருவர் அடக்குவதாக இருக்கக்கூடாது உரிமை பறிக்கப்பட்டவர்களும் உரிமை பறிப்பவர்களும் ஒரே சகோதரர்களாக எப்படி வாழ முடியும் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே உரிமை பறிக்கப்பட்டவர்களும் உரிமை பறிப்பவர்களும் ஒரே சகோதரர்களாக எப்படி வாழ முடியும் இது நாங்கள் யோசிக்கப்பட வேண்டிய விஷயம் சாதாரணமாக பாருங்கள் இந்த நாட்டிலே யுத்தம் நடந்தது தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள் கொல்லப்பட்ட தமிழர்களுக்கு நாங்கள் தான் நீதிபதிகள் என்று கொன்றவரே மாறுவாராக இருந்தால் கொலை செய்தவரே நீதிபதியாக மாறுவாராக இருந்தால் அது நீதியாக அமையுமா நாங்கள் நீங்களும் நாங்களும் பல விட்டுக் கொடுப்புகள் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் நீங்கள் இந்த அரசியல் தீர்வு விடயத்திலே செல்ல வேண்டிய தூரம் மிக நீண்டது அது நான் நினைக்கவில்லை ஒரு குறுகிய காலத்துக்குள் ஒரு குறுகிய இடைவெளிக்குள் இந்த அரசியல் எல்லைக்கான தூரத்தை உங்களால் அடைய முடியும் நீங்கள் பொருளாதார ரீதியாக நாடு எதிர்கொள்கின்ற சவால்களை சந்திப்பதற்கு உங்களுக்கு நாட்கள் மிக மிக காணாமல் இருக்கு மிக முக்கியமாக பிரதி சபாநாயகர் அவர்களே இந்த நாட்டிலே அப்ரஹாம் லிங்கன் ஒரு காலத்தில் சொன்னது போல நான் அடிமையா இருக்கவும் மாட்டேன் அதே போல அடக்குவனாக இருக்கவும் மாட்டேன் அது அதே போல இந்த நாட்டிலே அடக்குபவர்களும் இருக்கக்கூடாது அடிமைப்படுத்தப்படுகின்றவர்களும் இருக்கப்படக்கூடாது

அந்த இனத்தினுடைய பாதிப்புக்கு எதிராக கிளர்ந்தேராக எப்படி ஒரு உலகத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பேசினாரோ அந்த நீங்கள் இருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன் அந்த லெனினாக நீங்கள் இருப்பீர்கள் என்று நான் கருதுகிறேன் அந்த ஏங்கல்ஸாக இருப்பீர்கள் என்று நான் கருதுகிறேன் அந்த மாவோ சேதுங்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன் ஆகவே இது எங்களுடைய நாட்டினுடைய அடிப்படையிலே பாதிக்கப்பட்ட ஒரு இனமாக தொடர்ந்தும் நெருக்கடிக்குள் வாடுகின்ற ஒரு இனமாக எங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஜனாதிபதி தன்னுடைய உரையிலே பேசாமல் விட்டது கவலை அளிக்கிறது நான் மீண்டும் சொல்கிறேன் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த போது ஒரு நிமிஷம் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இலங்கையின் ஜனாதிபதியாக இருந்த பொழுது அவரோடு பத்தொன்பது தடவைகள் சம்பந்தனையா தலைமையிலே என்னுடைய கட்சி பேசியிருந்தது எதுவுமே நடக்கவில்லை கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே அதே போல இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை நாங்கள் மைத்திரிபால ரணில் அரசாங்க காலத்திலே ஒரு இடைக்கால வரைவு தயாரிக்கப்பட்டது பேச்சுவார்த்தைகள் எழுபத்தி இரண்டு தடவை பாராளுமன்றம் அரசியல் நிர்ணய சபையாக மாறியது நீங்கள் ஐம்பத்தி ஐந்து வேடங்கள் கடந்து இலங்கையினுடைய ஆட்சியை பிடிச்சிருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய தியாகம் கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து எண்பதாயிரம் வரையான சிங்கள இளைஞருடைய தியாகம் கல்ராமுத்து அழகி மெனம்பேரி உட்பட பலவே உடையால அந்த தியாகத்தை நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன் அதே போல தமிழ் மக்களுடைய அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரருடைய தியாகம் நாலு லட்சம் மக்களுடைய தியாகம் எங்களுடைய இழப்பு என்பது இன்றைக்கு உங்களை எவ்வளவு எவ்வளவு சிறப்பாக சிம்மாசனத்தில் ஏற்றி இருக்கிறதோ அதே போல அந்த தியாகமும் அந்த அர்ப்பணிப்பும் எங்களுக்கான வரலாற்றை திறக்கும் இயற்கை அந்த இடைவெளியை விடாது என்ற நம்பிக்கையோடு உங்களோடு சேர்ந்து இந்த நாட்டிலே எங்களுக்கான சமஷ்டி அடிப்படையிலான தமிழ் மக்கள் தங்களை தாங்களே ஆளுகின்ற சுயாட்சிக்கான அரசியல் முறை பற்றி பேசுவதற்கு நாங்கள் எப்பொழுதும் எங்களுடைய சமாதான கதவுகளை திறந்து வைத்திருக்கிறோம் அது தொடர்பாக நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை குறிப்பிட்டு நிறைவு செய்கிறேன் நன்றிகள்